போறியா?
அக்கா,
சூரவள்ளி வைக்க போறோம்.
அக்கா,
ஜெய் பகவதி, மலையாள பகவதி, ஓடிவா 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 ஓடிவா.
அக்கா, அக்கா, வாங்கி வாங்க. நீங்க மொத மேல நிக்கிறீங்க. உன்ன குண்டைக்கு
கட்டி வாங்கிட்டு வாங்க, ரெண்டு கோழிக்கு இல்ல.
என்ன
சந்திரவல்லி மத்தியில
அக்கா, கோழி கொக்கரிக்கும்.
ஒண்ணு எங்க டேய் டேய் எங்க நின்னு குடுங்கடா.
ஆ
ஒண்ணு அங்க ஒண்ணு குடுங்க.
ஆ
அந்த பணியார குடுங்க. அந்த பணியார அந்த நாட கஷ்டம் தான்.
புடி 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 புடி.
அந்த நாட கஷ்டம் தான்.
கோழி கொக்கரிக்கும்,
ஓ, எங்க போறீங்க?
சேவலை கண்டா ஜமாக்கும். போடு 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 போடு. நம்மளுக்கு தான் வெற்றி, நம்மளுக்கு தான் வெற்றி. போடு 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 போடுமா.
அம்மா பாப்பா பாப்பா ஓடுவா ஓடுவா, கருப்பண்ணா ஓடுவா ஓடுவா, வெள்ளமுடி கொல்லமுடி ஓடுவா ஓடுவா, வெள்ளமுடி கொல்லமுடி ஓடுவா ஓடுவா.
அக்கா, அக்கா, இந்த தொப்புளி அம்மா தூக்கிட்டாளா? நம்ம போச்சுல, நம்ம தோத்து புட்டக்கா. கோழி பந்தயம் நம்ம தோத்து புட்டோம்.
எங்கடா போயிட்டாங்க? ஏய் ஏய் ஏய், பொம்பளைங்களை அடிக்காத.
ஏய் அக்கா, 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 வாங்கடி வாங்கடி வாங்கடி, ஒரு அடி வாங்கடி, வாங்குற 500 ரூபாய்க்கு தேவடியா வாங்கடி. தா அக்கா, டேய் டேய் நிறுத்துடா, டேய் நிறுத்துடா, டேய் அக்கா, டேய் நிறுத்துடா, எடுங்க சட்டி நிறுத்துடா, டேய் நிறுத்துடா.
ஏய், எதுக்கு அடிக்கிற?
அக்கா, டேய் என்னடா பெரிய மயிர் நில்றா தானே, மயிறு புடிங்கிட்ட மாதிரி பெரிய இந்த போடு போடுறீங்க.
ஏய் ஏய், இருடா, நிறுத்துடா. 3 பந்தி வச்சோம்.
அக்கா இருக்கா?
ஆ
மொத பந்தயம் யாருக்கு தெரியுமா?
ஆ
அந்த பிள்ளையாருக்கு தான் மொத பந்தயம். யாரு நீ ஜெயிச்சாலும் நான் ஜெயிச்சாலும் அது பிள்ளையார் மேலதான் போகும்.
ஆ மொத பந்தயம்.
இதெல்லாம் ஜெயிச்சுட்டு அப்படி கிழிச்சிட்ட மாதிரி கிடையாதுடா. டே வண்டி சொத்து பீமா.
டேய், உங்களுக்கு பெருசா இருந்தா எங்களுக்கு
என்னடே என்னடா ஒரு பந்தயத்துல ஜெயிச்சதுக்கு அப்படி என்னமா ஆடுறாங்க சிங்காரம். தூங்குறதுனால எங்களுக்கு படிக்காம போச்சு சிங்காரம்.
இன்னும் இரண்டு பந்தயம் இருக்குது.
உன்னை இரண்டு பந்தி இருக்குதா?
இரண்டு பந்தயங்கள்.
ஆமா.
இரண்டாவது பந்தயம் என்ன தெரியுமா?
ஆ
என்னிடம் இருக்கக்கூடிய அக்கினி வாழை இருக்குது.
ஆ
ஆமா
இந்த அக்கினி வாழை தழுவி இடத்துல உண்டானால் இந்த ஆரவள்ளி உங்களுக்கு அடுமை.
அக்னி வாகனம். ஆ
ஆமா ஆமா.
பெண்கள்.
ஆஹா,
இதோ வைக்கிறேன்.
மண்ணு போட்டு மூடி குட்டியது. நீங்க எல்லாம் தூங்குறதுனால நாங்க தோத்து போறோம். பொம்பளைங்க தோத்து போலாமா சிங்காரம்? அதனால நீங்க தான் அப்படி முதல்ல ஜெயிச்சுட்டாங்களா? என் நாடி உனக்கு வேலை, என் நாடி வேலை தேவையா? காசு வாங்கல, என்னடா காசு அவனுக்கு போய்
ஏய் மாமடி வாடி.
காசு நன்றி. அதனால
அடிக்கிற ஏய், என்னன்னு கேள்றி, கேள்றி அவனை.
ஆமா, இவன் யாரு போறோம்? யாரு போறோம்? யாரு போறோம்? ஆம்பளை பொம்பளையா?
ஏ யாம்பாரம்.
ஆம்பளை பொம்பளை யார் போறோம்? யார் போறோம்?
யாரு பாரு நீ?
யார் போறோம்? அப்படி அப்படி எங்க பக்கம் நில்லு, எங்க பக்கம் நில்லு, எங்க பக்கம் நில்லு.
ஏ
டேய் வண்டி சொத்து பீமா,
கொஞ்ச நேரத்துல கட்சி மாட்டான் பார்த்தா. அரசியல்வாதி மாறுறது.
டேய் வண்டி சொத்து பீமா பையா.
ஆ
டேய், நீ யாரு பாரு? நான் ஓமரம்.
அக்கா தம்புடி பக்கம்.
பாரா?
அதனால இந்த இப்படியே இருக்கணும்.
ஆ
நாடக முடிவு எங்க கூட தான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோ. அக்கா அக்கா, ஏதோ மொத பையத்துல ஜெயிச்சுட்டேன்னு அப்படி என்ன ஆட்டம் ஆடுறான் அந்த பீமா பையன்?
ஆ ஆ தங்கா, இன்னும் ரெண்டு பந்திங்குது.
டே வண்டி சொத்து பீமா, உன்ன ரெண்டு இருக்குது. அப்படிதான் வாடா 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 அப்படின்னு நான்லாம் அப்படி வாடா எடுறா.
கொட்டே பிதக்கா போடக்கூடாது அவனை. ஏங்க மகாராஜா வாங்க இங்க.
ஏண்டா
ஏங்க பழமொழி ஒண்ணு உண்டு.
பண்ணமும் இல்லையா?
பழமொழிங்க.
என்னான்னு
முதல்ல ஜெயிச்சிருக்கும், அடுத்ததுல தோத்துருவாங்க. ஏங்க வாங்க ஓடி போயிடலாம், வேணாங்க.
டேய், நீ யார் பக்கம்?
நான் ஓமரம்.
எப்படா இப்பதானே அந்த பாரு அந்த பையன்.
நீ மகாராஜா, உன் சக்தி எனக்கு தெரியுமில்ல.
ஆ சரி ஆகட்டுமா.
நான் ஓமரம்.
ஆமா.
ஆ போட்டு விடு.
ஆ
தனநானே தனநானே தனதானே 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 தனதானே.
வாட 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 பாக்கலாம். டேய் வண்டி சோத்து பீமா.
அம்மாக்கா பொம்மாக்கா ஓடி வா ஓடி வா,
ஓடி வா ஓடி வா.
அம்மாக்கா பொம்மாக்கா ஓடி வா ஓடி வா,
அம்மாக்கா பொம்மாக்கா ஓடி வா ஓடி வா.
தாத்தா ஓடி வா ஓடி வா,
செல்லமுடி கொல்லமுடி ஓடி வா ஓடி வா.
கொல்லக்குடி கொல்லக்குடி ஓடி வா ஓடி வா.
ஓடி வா. இதோ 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 இதோ.
பகவானி மலையாள பகவானி.
ஆமா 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 ஆமா.
அடி ஓடி ஓடி
ஆ
அடி ஓடி ஓடி ஏய் ஊர் மேல போன சண்டால ஒழிங்களா?
அக்கா டேய் ஏய் போது நிறுத்துடா.
ஏய்
டா டேய் டா
எங்களை பார்த்து மணி இருக்காங்க.
ஏய் என்னமா பெரிய வெட்டுக்குன்னு புடிக்கிட்ட மாதிரி பேடுறீங்க.
தெரியல,
யாரு?
உன்ன ஒண்ணுக்கு.
டேய் உண்ட ஒரு பந்திங்குது.
இன்னும் ஒரு பந்து இருக்குது.
இன்னும் கடைசி வந்துருக்கு.
ஆமா
ஆமா ஆமா, நீ யாரு புறம்? நல்லா காமி.
இந்த பந்தயத்தில் வெற்றி பெற்று விட்டாய்.
அக்கா டா பெரிய ரெண்டு பஞ்சில் ஜெயிச்சுட்டா பையா.
ஆ ஆ
அப்படி கொத்தோட புடுங்குற மாதிரி நினைப்பாடா.
சொல்லு பார்க்கலாம்.
ஆ
டேய் கோழி திருடு பையா.
அக்கா அவளை பார்த்தா
உன்ன ஒன்னே ஒரே ஒரு மோடி பந்தயம், கடைசி பந்தயம்.
இன்னும் ஒன்னே ஒண்ணு கடைசி பந்தயம்.
ஆமா
இந்த பந்தயத்தை நீ ஜெயிச்சிட்டேனா கட்டாயம் நீ சொல்றதை நான் கேட்கிறோம்.
நான் கேட்கறோம்.
ஒருவேளை நீ தோத்து போயிட்ட பையா, அப்படியே வழி விடு வழி விடுறி, அப்படியே நேரா கரா அப்படி சர்ன்னு அடிப்பா, நீ போய் குடுத்துடுற வாயில.
என் கால் சந்தில் அப்படியே வரணும். அவர் கூட அவர் கூட அம்மா
ஆமா, அதனால ஆமா, நீ யாரு போறா?
நாமும்
பாபார் நீங்க வந்து தோத்துட்டீங்கன்னா ஆடை பூரா அவுத்துடணும்,
ஆமா, அப்படி அடி அவ்வளவு நீ என்ன சொன்னாலும் கேட்கிறோம்.
நீ சொல்றதெல்லாம் செய்யறோம் நாங்க.
அம்மனமா என்கிட்ட படுத்துடணும்.
ஆகட்டும்.
நான் முதல்ல படுப்பேன்.
என்ன
நான் தான் ஃபர்ஸ்ட்.
நாம தான் ஜெயிப்போம்.
அதே நீ தோத்துட்டா, அதே நீ தோத்துட்டா
நேரம்.
உங்களுக்கு அடிமை.
அப்படியா?
ஆமா,
நீங்கள் தோற்றதே விட்டானால் அப்படி ஆடையெல்லாம் அவுக்கணுமே, அம்மனமா
ஆ
உள்ள வையப்பா, நாங்க எடுத்துக்கிறோம்.
படுக்கணுமே.
ஆடையெல்லாம் அவுத்து.
அப்படி பேண்ட்டை உருவிடுவேன்,
ஆஹா
ஏன்னா இரு, என்னத்துக்கு பையாடே வடி சோத்து பீமா.
உன் சீலை உருவிடுவேன்,
ஏன் சோறுங்க பித்திடலான்னு வரையா?
ஆ
நான் தான் ஃபர்ஸ்ட்.
உன் சீலை உருவி
ஆ
என்னத்துக்குடா?
உன் சாமானத்தெல்லாம் பார்த்துருவேன்.
சரி, முதல்ல நீ ஜெயிச்சு காமி. கடைசி பந்தயம் ஒரு மறுபடியும் மீற மாட்டான். நீ இதுல ஜெயிச்சிட்டேன்னா நீ என்னென்ன சொல்றியோ
ஆ ஆ ஆ
ஏங்க மகாராஜா அவங்களாம் பார்பர் ஷாப் போறதுல இல்லைங்க.
அண்ணா செய்யறோம்.
அவங்க அக்கா கிட்ட காட்டணும்.
அப்பா
அது எப்படி பார்த்தாலும் பூ வைக்கிற மாதிரி இருக்கும்.
எனக்கு எனக்கு கம்பவுண்டர்
ஏ பீபா
ஏ கொண்டு வாடி கொண்டு வாடி ஆரவள்ளி கொண்டு வாடி.
சொல்லலாம்.
அடி கொண்டு வாடி கொண்டு வாடி ஆரவள்ளி கொண்டு வாடி அடி கொண்டு வாடி
தெரியலையே ஆட்டம்.
அந்த மண்பானையே கொண்டு வாடி.
கட்டண சீல்ல கூட அதுக்கு தெரியல.
ஏய் வாடா பீமா, மூன்றாவது பந்தி என்ன பந்தி தெரியுமா?
என்ன பண்றியா?
1000 பேர் சாப்பிடக்கூடிய மண்பாண்டம் ஒன்று இது.
1000 பூதங்கணங்களுக்கு
பூதகணங்களுக்கு சாப்பிடக்கூடிய மண்பாண்டம் இருக்கிறது.
சமையல் செய்யக்கூடிய மண்பாண்டம்
மண்பாண்டம் அதை வந்து
நானா?
களி களி களி
கையால் எடுக்க கூடாது,
வேலூர்.
கையால் எடுக்க கூடாது,
காலால் எடுக்க கூடாது.
காலால் உதைக்க கூடாது.
மாரியம்மாளுக்கு போட்ட மாதிரி களி.
ஆமா, அந்த களிப்பத்து உன் நாவால் அப்படியே அப்படியே வலிச்சு நக்கணும்.
தா கையிலையும் தொடக்கூடாது.
எப்படி நக்கணும்? கையா தொடக்கூடாது.
ஆமா, எதுவுமே கையில தொடக்கூடாது. பின்னாடி கையை கட்டிக்கின்னு அப்படி கவுந்து நாக்கால எப்படி எப்படியே ஆமா.
அப்படியே அப்படி வலிச்சு நக்கணும்.
என்ன கஸ்தூரி அக்கா, நான் சொல்றது சரியா தவறா? அப்படியே அப்படி எடுக்கணும். அப்படி உன்னை ஜெயிச்சுட்டேனா நீ சொல்ற மாதிரி.
நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் இப்படி இலக்காரம் உங்களுக்கு.
என்னத்துக்கு தா இப்ப கூட ஒண்ணு இல்ல ஏக்கா, இரு இருடி பாப்பா, இப்ப கூட ஒண்ணு தோத்துட்டுன்னு போயிருக்குடா பையா, கொண்ட போயிருக்குடா.
கொப்ப முட்டுது. போயிருங்கடா, பொட்டை வாங்கிக்கடா, போங்கடா.
அதே தான் நானும் உனக்கு சொல்லி நிக்கிறேன்.
கிளம்புங்கடா கிளம்புங்கடா, காசு வரட்டும்.
ஜெயிச்சாலும் எப்படி நம்மளுக்கு தான், தோத்தாலும் நம்மளுக்கு தான்.
அக்கா, இவன் பட்டங்கிறான், குண்டங்கிறான்.
பாப்பா பட்டாதால படாடி குட்டி, அதான் என்ன அப்படி நினைச்ச?
யாரடி
அது குண்டு தானே அக்கா, ஆளுதாத்தா ஆளுதாத்த ஜோடு, அது குர்த்தி தித்திய ஜோடு தான்.
தோட்டா சொல்லுவாளா?
அதனால நீ அக்கா, அதனால நடு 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 கொண்டு வந்தோம்.
அது அக்கா முதல் சொல்வாடிக்கு எலி கொண்டு வந்த பாரு.
ஓடு ஓடு வாடி பாப்பா, வாடி வாடி வாடி.
அடி அக்கா முதல் சொல்வாடிக்கு எலி கொண்டு வந்த பாரு. அடி அக்கா உங்க
விடு, சுத்தி விடு சுத்தி விடு சுத்தி விடு.
அக்கா
அக்கா, அடே இந்த வண்டி சோத்து பீமா, இது எப்பேற்பட்ட மண்பாண்டம் தெரியுமா? 1000 பூதகணங்களுக்கு சமைக்கக்கூடிய மண்பாண்டம்.
ஆமா,
சாப்பாடு
ஆமா, எப்படி எப்படி 1000 பூதகணங்களுக்கு சமைக்கக்கூடிய மண்பாண்டம்.
ஏன்னா உண்மையாவே பொங்கல் வச்சு பானை தான் நடந்தது.
மகாராஜா மகாராஜா யாரு வந்து தெரியல.
யாரு கொடுத்தோ தெரியல. அத பொங்கல் வச்சுட்டு விட்டு கொண்டு போய் மிரளிக்கு வச்சுக்கிறாங்க பொம்மை போட்டு.
ஏங்க மகாராஜா, அந்த தேவடியாங்க ஏதோ கட்டம் கட்டமா மந்திரமெல்லாம் போடுறாங்க. ஏங்க
ஏதோ மாய மந்திரம் பண்றாங்க.
வேணாங்க, வாங்க ஓடிடலாம். மகாராஜா எனக்கு சப்ப சூத்துன்னு அடி வாங்க முடியாது, வாங்க போயிடலாம்.
ஏன்னா நீ எதுக்குடா வாங்குற? அப்படி இருந்தாலும் அவங்க தானே வாங்குவாங்க. நம்ம கிட்ட நீ கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிற போது.
என்ன பண்றது, உனக்கு சூத்து பெருசாக்குது.
ஆஹா, எவனாலும் வாங்கிவா.
ஏன் சூத்து சின்ன சூத்து மெலிஞ்சு கையெல்லாம் வைக்கிறாங்க தேவடியாங்க.
ஏன்னா
ஒழித்து விடுவேன்.
உளுத்துருவேன்.
யாரு போற நீ? யாரு நீ? பொம்பளையா ஆம்பளையா?
இல்ல, நான் பொம்பளை.
ஆ, அப்படி நில்லு. தப்பிக்கிட்டா அடி தப்பிக்கிறேன்னா எங்க பக்கம் நில்லு, இல்லைன்னா அவன் பக்கம் போய் நில்லு.
சத்தியமா. இல்ல.
ஆ.
அவன் வாங்கட்டும்.
ஆமா.
அவன் வாங்கட்டும், உருட்டி விட்டு உரலுக்கல்லாட்டம்.
ஆ, சின்ன தப்பு தூக்கலக்கிறான், வாங்கட்டும்.
அது சூத்து மட்டும் பின்னாடி
ஆ, புரியுது. ஆ, புரியுது, கையில புரியுது.
ஐயா, தேங்காய் எல்லாம் ஒடிக்கிறாங்க மகாராஜா. ஐயா, எப்படி அங்க தேங்காய் எல்லாம் ஒடிக்கிறாங்க, எங்க வேணாங்க.
நான் சொல்லிட்டு தான் வந்தேன், பொழுதுக்கும் கொலையில வேலை செஞ்சுக்கிறேன், என்னால முடியாது சாமி, அடி வாங்குறதுக்கு ஆகாது.
என்னென்னமோ பண்றாங்க. இதாங்க
இவ்வளவு நேரம் கப்புன்னு
கட்ட கட்டமாலாம் போடுறாங்க.
என்னமோ கொள்ளக்காரருக்கு துணி வைக்கிறாங்க. என்னன்னு தெரியல. கொளுத்து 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 கொளுத்து.
ஆயா ஆயா போடுறா. ஆ? ஏய், வேணாம், அடிக்காத தகராசு, இடத்துல அடிக்க கொஞ்சம் வாங்கிக்கோ. அதிர்ச்சிமா கரியாப்புல கரியாப்புல.
எந்த விருந்தாளுக்கு பாரு.
யா, உனக்கு என்ன மம்தா? ஓ, அப்படித்தானா? மேல்மை தானா?
யாரை பாய்?
நான் ஏதோ பாடி சும்மா தான் சொன்னேன். அந்த புள்ள மீன சோளக்கத்திர அடிச்சு இல்ல, நான் சும்மா சொன்னேன் கரியாப்புல.
நீ ஏழு நாட்டு முத்துராணியா?
ஆமா, கரியாப்புல கரைச்சி போடு.
சும்மா காட்டி தலை உடஞ்சிருந்தது.
உன் மாங்காய்
இல்லை தாயா இருக்குது. அது போய் இது தடவி
இவ்வளவு நேரம் வாசனை பண்ணிக்கிறான் அவன்.
அக்கா, என்னக்கா உன்னமும் அந்த பையன் நிக்க வச்சு கிடக்குற கருமாந்திரம் அடிச்சு இறங்கி போட்டு.
விடுறதா கிடையாது. லாஸ்ட் பந்தயம்.
ஆமா, கடைசி இறுதி பந்தயம்.
நம்ம குலதெய்வத்துல வேண்டுவோம்.
ஆ, ஆமா. ஆ.
நன்றி பாரு தங்கா.
எப்பயும் ஒண்ணும் இல்ல, இப்படி எடுத்து வந்து ஓடிடலாம் வாங்க.
காணிக்கை வெத்தலை வெத்தலை பாக்கடா.
எங்க போயிடலாம்? எங்க போலாம்?
பூனைக்கு ஓடிடலாம்.
அது காலையில.
காலையில.
ஏய், ஏப்பா ஏய்.
உன்னை காணிக்க சொல்லுங்க.
என்ன பண்ணுங்க கூட.
அவரை
ஆ, அவரை கோட்டியான்.
அப்படியே வைக்க சொல்றேன், காமிக்க சொல்றேன். உருவிடுவோம், உருவி விடுவோம், வாங்கி வை.
உள்ள போலியா?
நான் இங்க உருவிடுவேன்.